இந்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு வகை பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் ஐந்து சதவீதம் வளர்ச்சியும், இரண்டாவது மணி நேரத்தில் எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது மணி நேரத்தில் பத்து சதவீதம் வளர்ச்சியும் அடைகிறது. முதலில் அதன் எண்ணிக்கை பத்தாயிரமாக இருந்தது எனில் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க அப்படின்றாங்க. என்னன்னா ஒவ்வொரு மணி நேரமும் ஒன்று வளருது, ஒன்று இன்னொன்று பார்த்தோன்னா குறையுது. ஸோ அப்படியே இருந்துச்சுன்னா ஸ்டார்டிங்கில் பத்தாயிரமாக இருந்துச்சு. ஸோ அந்த மூன்று மணி நேரத்திற்கு பிறகு எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா அதிகரித்தால் நம்ம கூட்டிக்கிற போகிறோம், குறைந்தால் நம்ம கழிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எத்தனை பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுது? ஐந்து பர்சன்டேஜ் வளர்ச்சி அடையுது, கரெக்டாக? அப்போது நூறு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் வளர்ச்சி அடைந்தால் நூற்றி ஐந்து பர்சன்டேஜ். அதனால் நான் என்ன பண்ணுறேன், நூற்றி ஐந்து டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு நான் இங்கே இடத்துல போட்டிருக்கேன். ஓகேவா? அடுத்து செகண்ட் இன்ட்டு போட்டுக்கிறேன். ரெண்டாவது எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றியும் அப்படின்றாங்க. எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றிச்சுன்னா நூறில் ம எட்டை கழிச்சுக்கிறோம் தான். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு மூணாவது பாருங்கள், பத்து சதவீதம் வளர்ச்சி. ஸோ அப்போ பத்து சதவீதம் வளர்ச்சி தான் என்ன பண்ணலாம், பத்து பர்சன்டேஜ் கூட்டிக்கிற வேண்டியதான். அப்போ நூறு ப்ளஸ் பத்து நூற்றி பத்து டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு இந்த முதல் ஸ்டார்டிங் வந்து எண்ணிக்கையால் பெருக்கிறேங்க, நம்மளுக்கு டேரெக்டாக ஆன்சர் வந்துடும். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஜீரோலாம் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ரெண்டு ரெண்டு ஜீரோ ஃபார் சாரி இங்கே ஒரு ஜீரோ மிஸ்டேக், சரியா? இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடுவேன். அடுத்து இங்கே ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ நம்ம அடிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம இது எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு லாஸ்ட் டென் இருக்குது, ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் என்ன பண்ணலாம், ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் புள்ளி வச்சிடலாம், கரெக்டாக? அப்போ நூற்றி அஞ்சு இன்ட்டு தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு பதினொன்று. ஸோ இதை என்ன பண்ணலாம், இதை மல்டிபிள் பண்ணி பாருங்கள். ஸோ மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு one zero six two six ஜீரோன்னு கிடைக்கும். கீழே டென் இருக்குது. அப்போ ஒரு டிஜிட் ஒரு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சோன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நான் தொடர்ந்து நான் shortcut போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.